வணக்கம் நண்பர்களே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வரப்போகிற அப்கமிங் மூணு Sedan டைப்பில் இருக்கக்கூடிய கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஹோண்டாவில் அமேஸ் காரில் பார்த்தீங்கன்னா நியூ ஜென்ரேஷன் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா வந்து விற்பனை கொண்டு வந்த சிட்டியாக இருக்கட்டும், அப்டேட்டட் மாடல் எலிவேட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து சேஃப்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபீச்சர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்தாங்க. ஆறு ஏர் பேக் வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து அஞ்சு சீட்லையும் பார்த்தீங்கன்னா சீட் பெல்ட் ரிமைண்டர் இந்த ஒரு ஃபீச்சர் வந்து கொடுத்தாங்க. இது வந்து சிட்டி மற்றும் எலிவேட்டில் மட்டும் வந்து கொடுத்தாங்க. அமேஸ் காரில் பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியண்ட்டில் எந்த ஒரு ஃபீச்சர் வந்து கொடுக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு அமேஸ் காரில் பேஸ் வேரியண்ட்டான இ மற்றும் எலைட் எடிஷன் இந்த ரெண்டு எடிஷனையும் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எஸ் மற்றும் விஎக்ஸ் இந்த ரெண்டு வேரியன்ட்ஸ் மட்டும்தான் இப்போ வந்து விற்பனையில் வந்து இருக்குது. இப்போ அதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா புது தலைமுறை காரையும் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. மூணாவது தலைமுறை அமேஸ் கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது ஃபெஸ்டிவல் டைமில். எலிவேட்டு மற்றும் சிட்டி இந்த ரெண்டு காரும் எந்த பிளாட்ஃபார்மில் இருக்குமோ சேம் பிளாட்ஃபார்மில் தான் இந்த புதிய அமேஸ் காரும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வீல் பேஸ் மட்டும் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேபினை வந்து உள்ளே வந்து அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் சேம் இன்ஜின் தான். ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் நாலு cylinder naturally aspirated petrol engine, தொண்ணூறு ஹார்ஸ் பவரையும் நூற்றி பத்து என்எம் டார்க்கையும் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணும். இப்போ இந்த காரோட விலை அப்படின்னு பார்த்தோன்னா ஏழு லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் விலையில் வந்து பேஸ் வேரியன்ட் இருக்கும் அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஒரு காம்பாக்ட் செடான் டைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் ரெண்டாவதாக டிசையர் கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இப்போ ரீசெண்டாக தான் maruti suzuki பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் காரில் நியூ தலைமுறை மாடல் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் ஓரிரு மாதங்களில் பார்த்தீங்கன்னா டிசைர்லையும் புது மாடல் வந்து வரப்போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக பார்த்தீங்கன்னா மூணாவது தலைமுறை மாடலை வச்சு வந்து ஓட்டிட்டு இருந்தாங்க maruti suzuki. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஜென்ரேஷன் வந்து வரப்போகுது. இதில் வந்து நமக்கு வந்து டேஷ்போர்டு வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகுது. பலேனோ மற்றும் ஃப்ரான்ஸ் இந்த ரெண்டு கார்களுமே ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் கார்கள். இந்த ரெண்டு கார்களில் இருக்கிற மாதிரி டேஷ்போர்ட் பார்த்தீங்கன்னா இப்போ புதிய டிசைர் கார்லையும் வந்து கொடுக்க போகிறாங்க. இதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிங்கிள் பேன் சன்ரூஃபு, முந்நூற்றறுபது டிகிரி கேமரா, ஆறு ஏர் பேக் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸும் வந்து வரும். பெட்ரோல் மட்டும் இல்லாமல் சிஎன்ஜி வேரியண்ட்டும் டிசைர் காரில் நமக்கு வந்து வரும். அதே மாதிரி ஒன்பது inch touch screen infotainment system, heads up display, blind spot detection இந்த மாதிரி ஃபீச்சர்ஸும் பார்த்தீங்கன்னா டிசைர் காரில் வந்து கொடுக்க போகிறாங்க. Wireless charger, tyre pressure monitoring சிஸ்டமும் வந்து வரும். அதேமாதிரி இன்ஜினில் major update Z series engine Swift காரில் இருக்காதே one point two litre petrol engine Dzire கார்லையும் வந்துடும். எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து பேஸ் வேரியண்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் விலையில் வந்து இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரும். அடுத்தது வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை ஸ்கோடா ஆக்டாவியா காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வந்து ப்ரீமியம் ரகத்தில் வரக்கூடிய ஒரு செடான் காரு. டிசைன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா புதிய ரீடிசைன்டு ரேடியேட்டர் கிரில் கொடுத்துருக்காங்க. அந்த கிரில் பக்கத்தில் வரக்கூடிய எல்இடி ஹெட்லைட்டும் வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகுது. டெயில் லைட்டையும் வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பம்பரோட பம்பரை இன்னும் கொஞ்சம் ரீடிசைன் பண்ணி ஷார்ப்பாக வந்து மாற்றிருக்காங்க. பத்தொம்போது இன்ச்சில் வரக்கூடிய அலாய் வீல்ஸும் வந்து புதிய வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உட்பக்கம்னு பார்க்குறப்ப பதிமூ பதிமூணு இன்ச்சில் infotainment system, dual zone climate control, keyless entry மற்றும் exit, dual tone black and brown கலரில் வர மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டேஷ்போர்டு தீம் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டரில் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினும் வரும். அதேமாதிரி டர்போ பெட்ரோல் இன்ஜினும் வரும். அதேமாதிரி டூ பாயிண்ட் ஜீரோ லிட்டரில் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜினும் டர்போ பெட்ரோல் இன்ஜினும் நமக்கு வந்து வரும். இன்னொரு இன்ஜின் ஆப்ஷனும் வந்து இருக்குது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்லேயே மைல்டு ஹைப்ரிட் இன்ஜினோட பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஏழு ஸ்பீடு டிஎஸ்ஜி கியர் பாக்ஸ் வந்து நமக்கு வந்து வரும். எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது லட்சம் ரூபாய்க்குள்ளே இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. நன்றி.